தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மதுரை வேளாண்மைக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் AC மற்றும் RI இறுதியாண்டு இளங்கலை வேளாண்மை பயிலும் மாணவிகள் தங்களின் 2 மாத கால கிராமப்புற அனுபவ திட்டத்தின் RAWE Rural Agricultural Work Experience ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி வட்டாரத்தில் பயிற்சி பெற்று வருகின்றனர். மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்தில் மாணவிகளான ஐஸ்வர்யா, புவனா, தீபிகா, டான்யா, டெபிஷா, தேவஸ்ரீ மற்றும் திவ்ய தர்ஷினி அவர்கள் ஒரே நாடு ஒரே சந்தை வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் கீழ் செயல்படும் தேசிய வேளாண்மை சந்தை e-NAM பற்றி விவசாயிகளிடம் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த விளைபொருட்களை தேசிய அளவில் சந்தைப்படுத்தி அதிக விலைக்கு விற்பனை செய்து வருவாயை பெருக்கவும், நாடெங்கிலும் உள்ள வர்த்தகர்கள் தங்களுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலையில் தேவைப்படும் இரகத்தை தேர்வு செய்து வாங்கும் வகையிலும் e-NAM எனும் மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டம் உதவுகிறது.
எப்படி சந்தைப்படுத்துறாங்கன்ற நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வந்து விவசாயிகள் வந்து தங்கள் நிலத்துல உற்பத்தி செய்த பொருளை நேராக நுகர்வோருக்கு விற்பனை செய்ய முடியாம பல இடைத்தரகர்கள் மூலமா விற்பனை செய்யறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பொருளை வந்து உள்ளூர் கமிஷன் ஏஜென்ட்ல கொடுக்குறாங்க. அவங்க வந்து சில லாபம் பார்த்து அதை உள்ளூர் வியாபாரிகிட்டையும் மொத்த விற்பனையாளர்கிட்டையும் சேர்க்கிறாங்க. மொத்த விற்பனையாளர் வந்து பொருளை மொத்தமாக வாங்கிக்கிட்டு அதை போக்குவரத்து செய்து சேமித்து அதை சில்லறை விற்பனையாளர்கிட்ட கொண்டு சேர்க்கிறாங்க. சில்லறை விற்பனையாளர் மூலமாக தான் நுகர்வோருக்கு பொருள் சேருது, அந்த விளைபொருள். இதனால நுகர்வோருக்கு அந்த பொருளை வாங்குறதுனால அதிகமான காசு கொடுத்து வாங்குறாங்க. விவசாயிகளுக்கும் வருமானம் குறைவா இருக்கு. இதனை தவிர்க்க e-NAM என்ற ஆன்லைன் செயலி மூலமாக தவிர்க்கலாம்ன்ற சொல்ற பயன்களை சொல்றதுக்கு தோழி வராங்க.
நம்ம உற்பத்தி பண்ற பொருளை நம்ம வந்து தேசிய அளவிலான, நம்ம மாவட்டத்துல மட்டும் இல்லாம தேசிய அளவிலான எல்லா இடத்துக்கும் நம்ம வர்த்தகம் செய்யறதுக்கு ஸோ ஒருங்கிணைந்த ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அது பேர் தான் வந்து e-NAM, national agriculture marketing, தேசிய வேளாண் வர்த்தக பிளாட்ஃபார்ம். ஸோ இதோட நோக்கம் என்னன்னா ஒரே நாடு ஒரே சந்தை. இது 2016ஆம் வருஷம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இதுல மொத்தம் நம்ம வந்து 247 வேளாண் பொருட்களை வந்து நம்ம வர்த்தகம் செய்யலாம் இந்தியா அளவிலான. நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ணணும்னா இதோட வலையத்துல போய் நம்ம அந்த ஆதார்.